வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் எப்போ வக்ரம் ஆகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 9/10/2024 அன்று தொடங்கி 3/2/2025 வரை, அதாவது இந்த 116 நாட்கள் குரு பகவான் வக்ர நிலையில் பிரவேசிக்கப் போகிறார். வக்ரம் அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய இயல்பு நிறைக்கு மாறிய தன்மை. அப்போ குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில வக்ரத்தன்மை இருக்கிறார். அப்போ ரிஷப ராசியில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். அந்த குரு வக்ரமாக இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கும் விருச்சிகத்துக்கும் மகரத்துக்கும் கொஞ்சம் இம்பேக்ட்ங்கிறது அதிகமாக இருக்கும் இந்த 12 ராசிகளில். ஸோ மற்ற ராசினருக்கு இருக்காதான்னா நிச்சயமாக இருக்கும். குரு அமர்ந்துள்ள இடங்களை பொறுத்து, அதாவது குரு பகவான் தனுசு ராசியில வக்ரமாக இருந்தாலும் சரி, மீன ராசியில ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி, கடக ராசியில உச்சபலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி, மகரத்தில் நீச்சமடைந்து வக்ரமாக இருந்தாலும் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்ப சனி பகவான் எதுவரைக்கு இருக்காருன்னா 14/11/2024 வரை பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் வக்ர நிலையில் இருக்கார். அப்ப சனி பகவான் வக்ரம் பெற்று குரு பகவானும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான மாற்றத்தை தருகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு பரிகாரங்களுங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 9/10/2024 ஆரம்பித்து 3/2/2025 வரை, அதாவது இந்த 116 நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி, அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இப்போ வக்ரமாக இருக்கார். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம், கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவானை சொல்லணும். அந்த குரு பகவான் இப்போ வக்ரமாக இருக்கிறார். அப்போ வக்ரமாக இருக்கும்போது இதுவரைக்கும் உங்களுக்கு கெடுதல்களை செய்து கொண்டிருந்த விஷயங்கள் ஒரு மாதிரியான ஒரு தன்மையில், அதாவது ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருந்த, அதுவும் குறிப்பாக இந்த குரு திசை அல்லது குரு புத்தி நடந்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த குரு வக்ர காலம் திடீர் அதிர்ஷ்ட காலமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் மறைந்தார், கெட்டவன் போய் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லவா? ஸோ அந்த அமைப்புக்கேற்ப அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார்? முதலில் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்துவார் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அமைப்பு. அதாவது உங்கள் ஊரை விட்டு வெளியே வேலைக்காக, தொழிலுக்காக, நிமித்தமாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு other district, other state, other country இப்படி வெளியே நகர்த்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த வக்ர காலம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதே குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டுக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகாதவர்கள் அல்லது வெளிநாட்டிலேயே PR apply பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த காலகட்டம் வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வெளிநாட்டிலேயே இருந்து அங்கே செட்டில் ஆகலை, அதாவது ஒரு வேலையில் ஒரு செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு வேலை போய் கொண்டிருக்கிறது, வேலை மாறலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் அந்த குரு பகவான் ஆறுக்குரியவனாக இருக்கார் அல்லவா? அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த கிரகம் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ கடந்த ஒரு வருடங்கள் 2 வருடங்களாகவே ஒரு கடன் சார்ந்த விஷயத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்கள் கடனை எப்படி அடைப்பது என்று தெரியாமல் பிதுங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வக்ர காலம் ஒரு சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்கும். கட்டிவிடலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு அதாவது சாதகமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ரொம்ப நாளாக ஒரு வழக்கு இழுத்தடித்து கொண்டிருக்கிறது, பூர்வீக பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வேற எந்த வழக்காக இருக்கலாம், அதாவது தான் செய்யாத குற்றத்துக்காக ஒரு தண்டனை அப்படிங்கிற விஷயத்தில் கூட இருக்கலாம். ஸோ எப்படி எந்த வழக்கு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் எதிர்ப்பாளர்கள், உங்களுக்கு நிச்சயமாக எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த எதிரிகள் இதுவரைக்கு யார் இவர்தான் நமக்கு தொல்லை கொடுத்தார் என்று தெரியாத தன்மையில் இருந்த உங்களுக்கு இவர்தான் நமக்கு கூட இருந்து குழிப்பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்களவா? அப்போ கூட இருந்து கொண்டே நமக்கு துரோகம் விளைவித்தவர்கள் யார் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு பகவான் எட்டில் போய் மறைஞ்சிட்டார், குரு பலன் இல்லை.
அப்படின்னு இருந்து கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு திடீரென்று திருமண வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் திடீர் அதிர்ஷ்டமாக, அதாவது ரொம்ப நாள் தேடிக்கொண்டிருந்தவர்கள் திடீரென்று ஃபிக்ஸ் ஆகி திருமணம் நடந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கலை சந்தித்து கொண்டிருந்தீர்கள்லவா, எங்கேயோ கொடுத்து விட்டு அது ரிட்டர்ன் ஆகலை, தொந்தரவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, திரும்பி வரமாட்டேங்குது, கொஞ்சம்தான் வருது, வராமையே இருக்குது. ஸோ அந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த பணம் திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். அதே சமயத்தில் உங்களை சிலர் புரிந்து கொள்ளாமல் இருந்தார் அல்லவா, அதாவது உங்கள் பேச்சை கூட புரிந்து கொண்டு மாட்டார், நீங்கள் என்ன பேசினாலும் அதற்கு எதிர்வினையாக்கி கொண்டிருந்த இருப்பார்கள், அல்லது தான் நல்லதே சொன்னாலும் அதை தவறாக எடுத்துக்கொள்வார்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் இப்போ அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அவர் சொன்னது சரிதானுங்கிறது புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மைகளை உருவாக்கி அதன் மூலமாக புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதாவது நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை உருவாக்கும். நண்பர்களால் நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. மனம் சார்ந்த விஷயத்தில் அழுத்தம் பிரஷரோடு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய, எதையும் பார்த்துக்கலாம், எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஏதாவது ஒரு இடத்த வாங்கியிருப்பீங்க, அந்த இடமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்குது, சொல்யூஷன் கிடைக்காம இருக்குது, ஒரு மாதிரியான தன்மை இருக்கிறது, அங்கே முதலீடு போட்டிருக்கேன், அங்கே ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அதுக்கு எப்போதான் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனையை எடுத்து அதை தீர்வு எடுத்து செயலாற்றும் போது நிச்சயமாக தீர்வு கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தவர்கள், தாயினுடைய வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம் குருவின். ஏன்னா அந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது சொத்து சார்ந்த விஷயங்கள், அதாவது சுகம் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில், தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தவர்களுக்கெல்லாம் சுமூகமாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அரசாங்க வேலை அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு, அதுக்கான உழைப்பை போட்டு அதற்கான எக்ஸாம் எழுதுகின்றவர்களுக்கு அல்லது எக்ஸாம் எழுத போகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தில் உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, சனி பகவானும் இந்த காலகட்டத்தில் வக்கிரமாக இருக்கார். 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய, திடீரென்று வேலை மாற்றம், அது எந்த மாற்றம் கிடைத்தாலும் அது நல்ல மாற்றமாக இருக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்லவா? ஸோ அந்த வகையில் இதுவரைக்கு கிட்டாத சில விஷயங்கள். ஏன்னா அந்த குரு அப்படிங்கிறது குழந்தைக்கு காரகன் அல்லவா? அவர் எட்டில் போய் மறைஞ்சிட்டார், இப்போ வக்ரமாகிட்டார். அப்போ திடீரென்று குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஒரு சிலருக்கு அமைந்துவிடும். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமே ஆனால் குழந்தை பாக்கியம் என்பதில் தடை ஏதும் இல்லை என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். ராகு 6ல் இருக்கிறது நல்லது, உபஜயஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்போ எவ்வளோ பெரிய எதிரிகள் பகைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தரும். அப்போ நிச்சயமாக இந்த வக்ர காலகட்டம் தொழில் ரீதியிலும் சரி, வேலை ரீதியிலும் சரி சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு மாற்றம் அப்படின்னா ஒரு திருப்பங்களை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் அப்படின்னா குரு பகவானுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபட்டு அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வருவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை தரும். அங்கே போக முடியலன்னா உங்களுக்கு ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, எதையெல்லாம் மனதில் நினைத்து அது நடக்கலை நடக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது குரு வக்ர காலத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்கார், உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் குரு எத்தனாவது இடத்தில் அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, குரு யாரோட சேர்ந்திருக்கார், குரு ராகுவோட சேர்ந்திருக்காரா, இல்லை சனியோட சேர்ந்திருக்காரா, இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்காரா, இதை பொறுத்தும் உங்களுடைய பலன்கள் மாறுபடும். குரு உங்க ஜாதகத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா, அதாவது தனுசு மீனத்தில் ஆட்சி பலத்தோட இருக்காரா, கடகமனையில் உச்ச பலத்தோட இருக்காரா, இல்லை மகரத்தில் நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா, இல்லை திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா என்பதை பொறுத்தும் பலன் மாறும். அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, அதாவது குரு புத்தி நடந்து கொண்டிருக்காரா அல்லது குரு தசை நடந்து கொண்டிருக்காரா, இதை பொறுத்தும் அதனுடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.